Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இந்த வெயில் காலத்துக்கு அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே நம்மளால் இருக்க முடியல. இந்த வெளியிலலாம் போய் வேலை செய்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ பாவம் இல்லையா? அதை தான் நான் ஒவ்வொரு நாளும் நினச்சிக்குவேன். அப்படி இந்த வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு குளுகுளுப்பான சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான சர்பத்து தான் நான் போட்டிருக்கேன். அதோட வீடியோ தான் இப்போ நான் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, அதை பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போது அகஸ்தியா சத்யராஜ் அப்படிங்கிற சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, ஹாய் அக்கா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு த்ரீ வயசு பேபி செட்டிநாடு அம்மணி வீடியோ பார்க்கலாம்னு சொல்லுமே, அந்த பேபியோடைய அம்மா தான் நான். ஐ ஆம் பவானி. நான் மார்னிங் 4 o'clock விளக்கு ஏற்றுவேன். என்னோடய பேபிக்கு ஒரு நாள் சடனாக எழுந்துட்டா, சாரி என்னோடய பேபி ஒரு நாள் சடனாக எழுந்துட்டா. அப்போது வாசலில் வந்து பார்த்துட்டு, அம்மா நம்ம வீடு செட்டிநாடு அம்மணி வீடு போலவே இருக்குன்னு சொல்கிறா அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து ராஜி சஞ்சு அப்படிங்கிறவங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி குடியிருக்கிறாள் அம்மா அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த ஒரு வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவுக்கு வந்த கமெண்ட்ஸ் இது. இப்படி ஒவ்வொரு சிஸ்டரும் நல்ல நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, முத்துக்கல்லீம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஐடி நேம், அக்கா உங்கள் வீடியோ பார்க்குறதுலே டைம் போயிடுது, அப்புறம் எப்படி வீட்டில் வேலை பார்க்குறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அக்கா உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே நான் வந்து வேலைகள்லாம் செய்கிறேன், உங்களுடைய வாய்ஸ் கேட்குறப்போ அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்குது, நல்ல ஒரு சுறுசுறுப்பு நம்மளுக்கே கிடைக்கிதுக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நேற்று வீடியோ கொடுத்துருந்தல அதில் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு எப்போதுமே இருக்கணும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஒரு பெரிய பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதில் நம்மளுக்கு தேவையான அளவு சர்பத்து கலந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம குடிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நன்னாரி சர்பத்து தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்ரீ முருகன் அப்படிங்கிற ஒரு பிராண்டு. இந்த பாட்டிலோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 80 ரூபா. இப்போ இந்த சர்பத்திலே பார்த்தீங்கன்னா இனிப்பு இருக்கும், அதனால் நம்ம தேவையான சர்க்கரை மட்டும் சேர்த்துக்கிட்டோம்னா போதுமானது. இந்த சர்க்கரை வந்து சீக்கிரம் கரையணும் அப்படின்னா நம்ம சுகர், அதாவது நம்மளுடைய இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துட்டு அதை நல்லா வந்து மிக்சியில் பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணிவிட்டு போட்டோம் அப்படின்னா டக்குன்னு கரைஞ்சிரும். நம்மளுக்கு உடனே சர்பத் வந்து ரெடி ஆகிடும். இல்லைன்னா சர்க்கரை வந்து கரையிறக்கு ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கும், நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கணும். இப்படி மிக்சியில் வந்து நல்லா பொடி மாதிரி அரைச்சிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா சர்பத்து வந்து உடனே டக்குன்னு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நான் வந்து இப்போது ஒரு 2.5 சம்பு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரே ஒரு லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த வெயில் காலத்துக்கு நன்னாரி சர்பத்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து உண்மையாலுமே இயற்கையிலே வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பானம். அதனால் வந்து நன்னாரி சர்பத்து வாங்கி நம்ம பாட்டில் வாங்கி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சிரப்பு மாதிரி தான் இருக்கும். பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது அப்பப்போ நம்ம கலந்துக்கலாம். இப்போ நான் வந்து ஐஸ் க்யூபெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு காலி பண்ணி வரும்போது எங்கே எடுத்து வச்சேனே தெரியல. அதனால் நைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றி ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டேன். அது அப்படியே நல்லா ஐஸ் கட்டியாகவே ஆயிடுச்சு. அதனால் அதை வந்து நான் உடச்சி நான் இப்போ அந்த சர்பத்துக்குள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்பத்துக்கு அதிக நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது உப்பு. இப்போ அந்த சர்பத்துக்கு கொஞ்சமாக லைட்டாக உப்பு கொடுத்துருப்பாருங்க. நீங்கள் உப்பு கலக்கிறதுக்கு முன்னாடியே குடிச்சு பாருங்கள் அது எப்படி இருக்குது அப்படின்னு. உப்பு கலந்துட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். நேற்றே வந்து சோதிலட்சுமி சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா சர்பத்து வீடியோ ஒன்று கொடுங்கக்கா, ஏன்னா எங்களுக்கு ரொம்ப இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் தான், மற்றபடி எல்லா சகோதரிகளுக்காகவும் இந்த சர்பத்து வீடியோ நான் கொடுத்துருக்கேன். இப்போ லைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உப்பு கலந்துட்டேன். கலந்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் வந்து இயற்கையாகவே அந்த நன்னாரி சர்பத்து வந்து ரெட் கலரில் அவங்களே கொடுத்துருப்பாங்க, நம்ம கலரும் சேர்க்க தேவையில்லை. இது நன்னாரி வேர்லேருந்து எடுப்பாங்க. அந்த மணமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து கெமிக்கல் கிடையாது. அதனால வந்து நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இதை வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே இந்த ஒரு பாட்டில் வாங்கினோம்னா நம்மளுக்கு வெயில் காலத்துக்கு ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு மூடி அளவுக்கு ஊற்றுனோம்னாவே போதும். அது வந்து நம்மளுக்கு ஃபுல், அதாவது நல்ல ஒரு இனிப்பும் இருக்கும், அந்த டேஸ்ட்டும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதிலே இனிப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கிளாஸில் வந்து ஊற்ற ஆரம்பிக்கிறேன். அதில் வந்து இன்னுமே கொஞ்சம் அழகாக தெரியறதுக்காக கொஞ்சம் சிரப்பு ஊற்றி நான் வந்து மறுபடி சர்பத்து கலந்த சர்பத்தை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஐஸ் க்யூபும் உள்ளே போட்டுக்கிறேன். இப்போ சூப்பரான ஹெல்த்தியான சர்பத்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்குமே இந்த வெயில் காலத்துக்கு இந்த சர்பத்து வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.